ஸோ உக்ரைன் ரஷ்யா போரை வந்து கண்டிப்பா நிறுத்தணும் அப்படின்ற விஷயத்த உறுதியா வந்து பாத்தீங்கன்னா இந்த G7 வல்லரசு 7 வல்லரசு நாடுகளும் ஒன்றிணைஞ்சு G7 மாநாட்டில் உக்ரைன் மீதான ரஷ்ய போரை கண்டிப்பா நிறுத்தியே ஆகணும் அப்படின்ற விஷயத்துல ரொம்ப ஆணித்தரமா இருந்திருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துக்காக உக்ரைனுக்காக அவங்க வந்து ரஷ்யாவோட மொத்த சொத்துக்களையும், உலக அளவில் இருக்கக்கூடிய மொத்த சொத்துக்களையும் ரஷ்யாவுக்கு கொடுக்கணும், அதாவது ரஷ்யா வந்து உக்ரைனுக்கு கொடுத்துடணும் அப்படின்ற விஷயத்துல அவங்க உறுதியா இருந்திருக்காங்க. ஸோ இதனால வந்து பாத்தீங்கன்னா உக்ரைனுக்கு வந்து அவங்களோட இராணுவத்தை சீரமைக்கிறதுக்கும் அவங்க நாட்டு உள்கட்டமைப்பை வந்து அமைச்சுக்கிறதுக்கும் இது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு அமெரிக்கா வந்து வாதாடி இருக்கு. ஸோ உடனே இந்த இம்பாக்டை கொடுத்த உடனே வல்லரசு நாடுகள் கண்டிப்பா சொல்லுச்சு, உக்ரைன் மீது போரை நிறுத்தியே ஆகணும் அப்படின்ற விஷயத்த சொல்லுது. ரஷ்யாவோட சொத்துக்களை உக்ரைனுக்கு கொடுத்தே ஆகணும் சொன்னதும் அதிரடியா ரஷ்யாவோட அதிபர் புதின் வந்து ஒரு அறிவிக்கையை வந்து வெளியிடுறாரு. ஸோ உக்ரைன் மீது போரை நாங்கள் நிறுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டே ரெண்டு விஷயத்த உக்ரைன் பண்ணா போதும், உக்ரைன் மீதான போரை நாங்கள் நிறுத்திடுவோம்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தின முழு தகவலை தான் நாம இப்ப பார்க்க போறோம். ஸோ வல்லரசு நாடுகள்லாம் உக்ரைனுக்கு என்ன சப்போர்ட் பண்ணுச்சு, ரஷ்யா எந்த ரெண்டு விஷயத்த பண்ண சொன்னா உக்ரைன் மீதான போரை நிறுத்தும் அப்படின்றத தெரிஞ்சதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க, உடனடியா போய் நாம அந்த போரை நிறுத்திடுவோம். நடந்து முடிந்த G7 மாநாட்டில் பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு ரஷ்யாவோடைய சொத்துக்கள்ல இருந்து கிடைக்கக்கூடிய வட்டி பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உக்ரைனுக்கு நாம கொடுக்கணும். உக்ரைனோட இராணுவத்தை மீண்டும் பலப்படுத்தி கொள்ளவும் அவங்களுடைய உள்கட்டமைப்பை பலப்படுத்தி கொள்ளவும் அவங்களுக்கு தேவையான நிதி உதவியை வந்து நம்ம செஞ்சு ஆகணும். அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பணம் வந்து இப்போ அவங்களுக்கு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட பல பொருளாதார தடைகளை விதிச்சிருக்காங்க உக்ரைன் கிட்ட அவங்க சண்டை போட்டதால. ஸோ இதனால அவங்க மேற்கு உலக நாடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்ய மத்திய வங்கியின் பணம் ஏறத்தாழ 280 பில்லியன் வந்து பார்த்தீங்கன்னா மேற்கு உலக நாடுகள்ல உள்ளதா வந்து தெரிவிச்சிருக்காங்க இந்த G7 மாநாட்டில். ஸோ இதுல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த வட்டி பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உக்ரைனுக்கு கொடுக்கலாம், அவங்களுடைய அந்த இராணுவத்துக்கும் உள்கட்டமைப்புக்கும் தேவையான வசதிகளை அவர் ஏற்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்றதா அந்த G7 மாநாட்டில் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த G7 மாநாட்டில் எவ்வளோ அமௌண்ட்டு அப்படி உக்ரைனுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்றத பார்த்தீங்கன்னா $50 பில்லியன், அதாவது இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா 3,75,000 கோடி இந்த அமௌண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா G7 மாநாட்டில் உக்ரைனுக்கு கொடுக்கணும் அப்படின்ற விஷயத்துல உறுதிப்படுத்தியிருக்காங்க. இதுல அமெரிக்கா வந்து என்ன சொல்றது கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுடைய, அதாவது ரஷ்யாவோட பணம் 280 பில்லியன் டாலர் சொன்னாங்களா, அந்த மொத்த காசையுமே வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு கொடுத்தணும். அவங்க சொத்துக்கள் முழுவதுமாக, அதாவது ரஷ்யாவோட மேற்கு உலகில் இருக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு கொடுத்துருங்க அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து அமெரிக்கா வந்து சப்போர்ட் பண்ணுச்சு. ஸோ ரஷ்யாவோட மொத்த சொத்துக்களையும் கொடுக்க முடியாது. அந்த சொத்துக்கள்ல இருந்து வரக்கூடிய வட்டிகளை கொடுத்தல, அந்த சொத்துல இருந்து வரக்கூடிய வட்டியே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 பில்லியன் டாலரா இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட அதோட மதிப்பு பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் நம்ம சொல்லியாச்சு. அந்த அளவுக்கு பணத்தை வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் G7 மாநாடு, அதாவது இந்த வளர்ந்த நாடுகள், நம்ம G7 மாநாடுன்ற வீடியோ போட்டிருப்போம். ஸோ G7 மாநாடு அப்படின்னு பார்த்தா அந்த 7 நாடுகள், இந்த 7 நாடுகளுமே வளர்ச்சி அடைஞ்ச வல்லரசு நாடுகள். ஸோ இந்த நாடுகள் வந்து முடிவு எடுத்துச்சுன்னா அதில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. ஸோ உக்ரைனோட அதிபர் பார்த்தீங்கன்னா ஜெலன்ஸ்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் கலந்துகிட்டதாகவும், அது மட்டும் இல்லாமல் அவருக்கு இது மூலியமா பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டில் கலந்தது மூலியமா இந்த G7 மாநாட்டில் இருக்கக்கூடிய உறுப்பினராக இருக்கக்கூடிய நாடுகள் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த G7 மாநாட்டில் இந்த இருக்கக்கூடிய முக்கியமான இந்த வல்லரசு நாடுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உக்ரைன் மீதான ரஷ்ய போர், அதாவது ரஷ்யா சண்டை போடுற அந்த விஷயத்த நிறுத்தி ஆகணும், அவ்வளோதான் மேட்ரு. ஸோ அதை ஸ்டாப் பண்ணியே தீரணும் அப்படின்ற தீர்மானத்தை வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற்றிருக்காங்க. கண்டிப்பா இது நடந்தே ஆகணும், உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுக்க கூடாது அப்படின்ற விஷயத்துல அவங்க உறுதியா இருக்காங்க. ஸோ ஆனா இந்த தகவல் அடிப்படையில பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா வந்து ரஷ்யாவோட அதிபர் புதின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அறிக்கையை வெளியிடுறாரு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க உக்ரைன் கிட்ட இருந்த போரை நிறுத்துறோம், ஆனா எங்க கிட்ட 2 நிபந்தனைகள் இருக்கு. இந்த 2 நிபந்தனைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உக்ரைன் வந்து ஒத்துப்பட்டுச்சுன்னா நாங்க கண்டிப்பா போர் நிறுத்துறோம், இதுக்கு யாருமே எங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, இதான் பிரச்சனை. இந்த பிரச்சனையை அவங்க ஸ்டாப் பண்ணாங்கன்னா, நாங்க சொல்ற விஷயத்த அவங்க ஸ்டாப் பண்ணாங்கன்னா நாங்க உக்ரைன் மீது போர் தொடுக்க மாட்டோம் அப்படின்றத ரஷ்ய அதிபர் புதின் வந்து அறிவிச்சிருக்காரு. ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சகத்துல ரஷ்ய அதிபர் புதின் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யா தன்னுடன் இணைத்து கொண்ட 2022 இணைத்து கொண்ட 4 பிராந்தியங்கள்ல இருக்கக்கூடிய துருப்புக்களை வந்து பார்த்தீங்கன்னா உடனடியா வெளியேற்றணும். இதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நேட்டோ அமைப்புல இருந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் வந்து முழுவதுமா வந்து விலகிடணும், அவங்க கூட இணையக்கூடாது அப்படின்ற விஷயத்தான் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருக்காரு. ஸோ இந்த 2 விஷயத்தையும் உக்ரைன் செஞ்சா உடனடியா போரை நிறுத்திடுவோம் அப்படின்றதுல ரஷ்ய அதிபர் புதின் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்தியிருக்காரு. ஸோ கன்ஃபார்ம் ஓகே நான் போர் நிறுத்துவேன் அப்படின்ற விஷயத்துக்கே அவர் வந்திருக்காரு. நான் என்னால் நிறுத்த முடியும், நிறுத்துறேன் அப்படின்னு அவர் சொல்லிருக்காருன்னா பார்த்துக்கோங்களேன். ஆனா இதுல முக்கியமான விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னு கேட்டீங்கன்னா, சமீபத்துல நடந்த இந்த G7 மாநாட்டிலே வந்து பாத்தீங்கன்னா உக்ரைன் அதிபர் வந்து ஜெலன்ஸ்கி வந்து அமெரிக்காவோட 10 வருஷத்துக்கு பாதுகாப்பு விஷயத்துக்கான கோப்புகளை வந்து கையெழுத்து ஆகி ஒப்பந்தம் ஆகி உள்ளது. ஸோ அமெரிக்கா கூட சேர்ந்து பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உக்ரைன் வந்து ஜாயின் பண்ணிருக்காங்க. 10 இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சைன் ஆயிருக்கு அப்படின்ற தகவலும் ஊடகத்துல வெளிவந்திருக்கு. ஸோ இப்போ வந்து இந்த தகவல் அடிப்படையில் வச்சு பார்க்கும்போது இப்போ உக்ரைன் அதிபர் வந்து புதின் வந்து சொன்ன, இந்த ரஷ்ய அதிபர் புதின் சொன்ன விஷயத்துக்கு வந்து ஒத்துப்பட்டு வருவாரா ஒத்துப்பட்டு போவாரா அப்படின்ற விஷயமே கேள்விக்குறியா இருக்கு. இது நடக்குமா இல்லையா அப்படின்னு சாத்தியம் இல்லை. ஆனா எது நடந்தாலும் ஓகே, உக்ரைன்ல போர் நடக்காம இருந்தா ரொம்ப சந்தோஷம். ஸோ G7 மாநாட்டில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர் மாநாடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமா வந்து இந்த விஷயத்தை வந்து தனிப்பட்ட முறையில, அதாவது உக்ரைனுக்காக தனிப்பட்ட முறையில ஒரு குழு அமைச்சு கண்டிப்பா உக்ரைன் மீதான அந்த போரை நிறுத்தணும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பாக வந்து உக்ரைன் மீது நடத்தக்கூடிய கிட்டத்தட்ட 3 வருஷம் கிட்ட ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ நாளாக தொடர்ந்து ஒரு சின்ன நாடு மேலே வந்து ஒரு வல்லரசு நாடு வந்து இந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் போது ரொம்ப கஷ்டமானதாக மாறிடும். அங்கே வந்து அநேக குடும்பங்கள், அநேக மக்கள், குழந்தைகள் எவ்வளோ பேர் வந்து கஷ்டப்பட்டிருப்பாங்க, எவ்வளோ பேர் இறந்துருப்பாங்க, வீட்டில் இருக்கிறவங்கள எவ்வளோ பேர் இல்லாமல் இருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த நாடு வந்து செயல்பட்டு இருக்கும். ஜெலன்ஸ்கியை வந்து பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து எல்லாருக்குமே மன வருத்தம் ஏற்படக்கூடிய அளவில் தான் இருக்குது. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கே அவங்க மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்கன்ற விஷயத்த அவர் எல்லாருக்கிட்டையும் சொல்லும்போது எல்லா நாடுகளுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்காக தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ கண்டிப்பாக நாமளும் வந்து இறைவனை பிரார்த்திப்போம், மீண்டும் வந்து அங்கே போர் நடக்காம இந்த அவங்க சொன்ன ஒப்பந்தத்தின்படியாக அங்கே போர் நின்னா போதும். ஸோ ஏதோ ஒரு மூலியமா போர் நின்னா சந்தோஷம்தான். இது மூலியமா உலக போரா மாறிடும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் கூட சில பேர், சில நாடுகள், சில பத்திரிகைகள், சில ஊடகங்கள் வந்து வெளியிட்டுச்சு. இந்த விஷயம் நடக்காம இருக்கணும்னா இந்த போர் இப்பத்தி இருந்துச்சுன்னா உண்மையாவே மூன்றாம் உலக போர் ஒன்று ஸ்டார்ட் ஆக வாய்ப்பே இல்லை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்றேங்க. கூடிய விரைவில் உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் வந்து நிற்க போகுதுன்ற விஷயத்த அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. அப்படியே ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.